இந்தெல்லாம் இருக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. தற்பொழுது நாங்கள் குடியிலுக்கு வந்திருக்கிறோம். அவருடைய காட்சிகளை பாருங்கள். இயற்கை காட்சி உண்மையில் நல்லா இருக்கு, பார்க்கறதுக்கு நல்ல சிறப்பாக இருக்குது மாஷா அல்லாஹ் அடியால். அப்போ அதை நாங்கள் உங்களுக்கு காட்டத்தானே வேணும். அப்போ அதனால் பாருங்க, ரொம்ப மலையில் தானே இருக்குது. மலை பகுதி ஒன்றில் பெரிய கல், பெரிய கல் பாருங்கள், எப்படி பாருங்க கல்லுண்டு, நீண்டமாக நீளமான கல். அந்த கல்லில் இப்படி இருக்கும் ஆட்கள். சரி, நான் உங்களுக்கு என்ன செய்ய போகிறேன்னு சொன்னாங்க, ஒருவேளை எங்களுள்ள ஒருவர் சந்திக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் அபி.
வலைக்கும் சலாம்.
உங்களோட பேர் என்ன?
சலாவுதீன்.
அலாவுதீன், சலாஹுதீன்.
சலாவுதீன்.
மார்க்கத்தின் சமாதான சாந்தி சமாதானம் என்ற அர்த்தம்.
சமா சாந்த்
நல்ல பேர் மாஷா அல்லாஹ். நான் கொஞ்சம் சத்தமாக கதைக்கணும். நாங்கள் இன்றைக்கி புதுசாக தான் அந்த குடிலுக்கு வந்திருக்கிறோம். என்னுடைய சொந்தக்காரர்கள், என்னுடைய வைஃபுடைய சம்பந்தமானவர்கள் கல்யாணம் முடிச்சுக்கிறாங்க.
இன்ஷா அல்லாஹ்.
அதனால் வந்தேன் நான். எனவே இந்த இடத்த பார்க்கணும் வரைக்கும். இந்த இடத்துல எவ்வளோ காலமாக நீங்கள் இருக்கீங்க?
பல வருஷமாக கிட்டத்தட்ட பல வருஷம் கிட்டத்தட்ட இன்னும் நாற்பது வருஷமாக இருக்கும்.
நாற்பது வருஷம் இருக்கீங்க.
அது இந்த இந்த இடம் வந்து ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் பத்து வருஷத்துக்குள்ள பத்து வருஷம்.
பத்து வருஷம் தான். என்னை சம்பந்தி அந்த அந்த இடம் அவர் நாலு வருஷம் வாங்கி போட்டேன் அப்படின்னு சொன்னார். மஷா தான். இதில் நீங்கள் வெயில் காலத்தில் எப்படி நடந்து கொள்வீங்க? மற்றது கோடை காலத்தில்?
வெயில் காலம் இறை இறைவன்ற மழை இல்லாட்டி கொஞ்சம் கஷ்டம்தான்.
ஓ,
இருந்தாலும் பல கிணறுகளை எடுத்து தண்ணியை யூஸ் பண்ணிக்கிட்டு பைப்பு லைனூடாக நாங்கள் இது கொஞ்சம் தண்ணியை போ தண்ணி இதை வச்சுட்டு தான் செய்வோம்.
பைப் லைன் ஊடாக. நான் கேள்விப்பட்டேன் உங்களுக்கு கட்டி தான் அந்த கிணறுக்குள்ளே இந்த மோட்டரை களவுடுத்தி போய் தாழாமன்னு சொல்லி அப்படியும் செய்கிறாங்கல்ல பக்கத்தில்.
அது பக்கத்தில் இருந்தது பக்கத்தில் இருந்தது.
இல்லை, பக்கத்தில். ஆனால் இங்கே என்னென்ன பயிர் பயிர் செய்கிறீங்க நீங்கள்? மாஷா
பிரதானமாக தென்னை
தென்னை, தென்னை பெருதனமாக தென்னை, வாழை, ஆ அன்னன்னைக்கு ஓ வாழை கொலை கொலையும் போட்டிருக்கேன்.
தென்னை கிட்டத்தட்ட வாழை, மற்றது பிலா, மற்ற சின்ன இனி கத்தரி பைத்து அப்படி சொல்லி
அந்த வாழை, பிலா எல்லாம் செய்கிறல்ல. மாஷா பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும் மாஷா. நல்ல நல்ல இடம். நல்ல அந்த மழை இல்லாத டைமில், வெயில் இல்லாத டைமில் நல்ல கூட இருக்கும், கூட இருக்கும்
நல்ல கூலாக இருக்கும். மழை பெஞ்சா நல்ல பச்சை பசுமையாக நல்லா வடிவான முறையில் இருக்கும்.
இருக்கும் இருக்கும் இல்லை ம மழை பெஞ்சா மாஷா அல்லாஹ்.
இப்போ காலம் கொஞ்சம் சல்லு. இப்போ ஏதோ ரெண்டு வருஷம் ரெண்டு மாதத்துக்கு
இந்த இந்த பூமியெல்லாம் ஆரம்ப காலத்தில் கொஞ்சம் விலை குறைந்திருக்குமில்ல?
முதல்ல அப்படி தான் இருந்தேன்.
ஆ
இப்போ கொஞ்சம் நீ செஞ்சு செஞ்சு ஆக்களும் நீ செய்யக்குள்ள தேவைப்படுதானே நீ நிலம் அந்த வகையில் அப்படி கொஞ்சம் விலைவாசி கூடத்தானே.
ஓ ஓ ஓ ஓ அப்படி செய்கிறீங்களா? விலைவாசி கூட. ஆனால் அந்த பகுதியெல்லாம் அவங்க ஆடு வளர்க்காங்க, வழங்குது அந்த பகுதியில் ஆடு மாடு எல்லாம் இருக்கல, இந்த இப்படியெல்லாம் இருக்குது.
ஆடு மாடு எல்லாம் இருக்கு.
ம் மாஷா அல்லாஹ் சொல்லி. ம்
அந்த இடத்துல போங்க, அப்படியே அப்படியே எடுத்துட்டு போங்க.
ஓ ஓ பாருங்க, இது ஒரு ஊட ஒன்று இருக்கு.
அங்கே அங்கே மட்டும் போகலாம்.
ஓ, அண்ணாமலை மலை இருக்கு பாருங்க.
நெடுப்பதில் போவோம் அப்படியே.
ம் இது இதெல்லாம் மலை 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 மலைக்கல் தான் அது.
ஆமாம்,
மாஷா அல்லாஹ். ஆ குரு குர்ஆனில் வருகிறது அல்லாஹ் தாலா மலை ஏற்படுத்தி ஏன்னு சொன்னால் அந்த பூமி ஆடாமல் அசையாமல் இருக்கிறதுக்காக வேண்டி தான் ஆபத்தில் வராமல் வருது எல்லாம் நான் ஆண்டப்பா மாஷா அல்லாஹ்.
அப்படி வெளிச்சத்தில் போகலாம்.
அப்போ என்ன தண்ணி வருது உங்களுக்கு? பைப்பில் இருந்தால் அங்கே தண்ணி வருது இல்லை?
ஓ, தண்ணி.
தண்ணி வருது வீட்டுக்கு மாஷா அல்லாஹ். ஆ மாஷா அல்லாஹ். இப்படியும் நீங்கள் வாழ்கிறீங்க மாஷா அல்லாஹ்ண்ணா. அல்லாஹ் நிறைய மலை. ம் கல்யாணம். ஆஹா. இதை யார் யார் இருக்கீங்க? நம்ம பெரும்பாலும் இந்த ஊர் சம்
ஓ, இந்த ஒரு தற்போதைக்கு இப்போ சம்பந்தரா இருந்தாலும் வளவு தான் வேண்டி போட்டிருக்காங்க, வழியை போட்டிருக்காங்க.
எல்லாம் பழம் வாங்கி போட்டிருக்காங்க. ஆ
மற்றது கூடுதலாக மெயின் பிரதானமாக பழைய இது வந்து நிந்தூர் ஆக்களுக்கு தான் இந்த காணிகள் இருந்திருக்கு.
ஆ நிந்தூர் ஆக்களுக்கு.
ஓ, பல வருஷங்களாக இருந்திருக்கு.
ஆஹா.
அவங்க பராமரிப்பிலிருந்து பிறகு நிந்தூர் ஆக்களுக்கு தான் வேண்டிக்கிட்டு அப்படி வாழ்வாதாரத்துக்காக வேண்டி வாழ்வாதாரம்.
ஆ ஓ வாங்கிட்டு வாங்கிட்டு வந்திருக்காங்கல்ல.
ம்.
அதானே குடிவில்லுன்னு சொன்னால் உண்மையில் அங்கே நல்ல நல்ல சமையல் எல்லாம் இங்கே இருக்கல்வா.
ஓ
பக்கத்தில் உங்களுக்கு ஆறு குளம் எல்லாமே இருக்கா? அதில் மீன் எல்லாம் என்ன மாதிரி?
ஓ, அதெல்லாம் மாசாலான் இருக்கு. அப்படி பக்கத்தில் இருக்கு.
ஆ
நான் இது கொஞ்சம் ஒரு ஒரு கிலோமீட்டர் இந்த இடத்துலேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் ஆகுது.
ஆ ஒன்றும் போகணும்.
இந்த போனால் அவிடத்தைக்கு எல்லாம் மீன் வசதி இருக்கு, குளம் இருக்கு.
ஆஹா.
நான் பக்கத்தில் அரை கிலோமீட்டர் அங்கே பக்கத்தில் குடிவில் குளம்னு சொல்லி அது வந்து இப்போ அது வந்து இப்போ காடு பிடிச்சி போய் கிடக்கு.
குடி குளம் இல்லை. ஆஹா. இதில் உள்ளது தானே பிடிச்சிக்கிட்டு அங்கே கொண்டாந்து தாராங்க மாஷா அல்லாஹ்.
ஓ ஓ
இதா அதான்.
இருக்கு.
ஆ பெரிய பெரிய ஒரு இடம் இல்லை அது மாஷா அல்லாஹ்.
ஆமாம்.
ஆஹா. அட என்ன தென்னை தோட்டங்கள் பாருங்களேன். மாஷா அல்லாஹ் மாஷா அல்லாஹ். தென்னை தோட்டம் இல்லை. ம். அப்போ உங்களுக்கு தே தேங்காய்க்கு தேங்காய் இருக்கு, மாங்காய்க்கு மாங்காய் இருக்கு, ஆ பிலா பழம் இருக்கு. ஆ பாருங்களேன், என்ன பாக்கியண்டா பாரு.
ஆ
ஆ பெரிய இடம் இல்லை மாஷா அல்லாஹ். ம். நான் நினச்சிருக்கல வர.
நீங்கள் நடந்து வந்த பெரிய விஷயம். இப்போ வந்து ஒரு யூடியூப்பில் போட போறீங்க, ஒரு சேனல் ஒன்று இருக்கு உங்களுக்கு யூடியூப்னே, அதை பார்த்துக்கிட்டு மக்கள்
ஆ அதானே. ஆ என் வீட்டு Abdul Rasheed Sharqi அம் அமோல் Abdul Rasheed Sharqi அடித்தா வரும் எந்த.
ஆ பாருங்க.
ஓ அதில் இப்போ நீங்கள் போகிறதுக்குரிய ஏற்பாடு செஞ்சிருக்கேன் இன்ஷா அல்லாஹ். நிறைய நான் லண்டனுக்கு போன இடத்த எடுத்து இருக்கு, ஈஜிப்டுக்கு போன இடத்த எடுத்து இருக்கு, துபாய் போன இடத்த எடுத்து இருக்கு, எல்லாமே இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ நான் ஃபோனில் அடிச்சு விடுங்களேன், வந்து அடிச்சு அடிச்சா தெரியும்.
ஓ இன்ஷா அல்லாஹ் மாஷா அல்லாஹ். அப்படிங்களா? நிறையடாப்பா, நிறைய தென்னை மரங்கள் இதுகள் இன்ஷா இன்ஷா அல்லாஹ்.
நாம் இப்படி போவோமே, உள்ளால எப்படி இப்படி போகிறதுக்கு நல்லது.
ம் ம் இப்படி போய் ஊடாக போகலாம் மாஷா அல்லாஹ்.
வீட்டால போவோம்.
நான் வந்த போது அது.
ஆ, வந்த பகுதி தான் பகுதி. நான்
ம் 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 மாஷா அல்லாஹ்.
அல்லாண்டு இப்படி செஞ்சுக்கிட்டு கஷ்டத்தோட இருக்கும்.
ஓ உங்களுக்கு.
கஷ்டப்பட.
நாம ஒன்றும் லாபம் கஷ்டப்படாம ஏதாவது நாம மனிதனாப்பட்ட நம்ம ஏதாவது ஒன்று வச்சுட்டு நாம் அழுத்தா நம்ம மரணித்தோம்னு சொன்னால் அது மக்களுக்கு பின்னுக்கு அது வந்து பலன் அடையக்கூடிய இருக்கும்.
இல்லை கஷ்டப்பட்டு செய்கிறதில்ல பறக்கத்திருக்கு. ஓ ஓ ஓ அது அது மாத்திரமல்ல, இப்படி செய்கிறதுனால நம்மளோட உடம்பு உற்சாகமாக இருக்கு.
எத்தனை உற்சாகமாக இருக்கும்.
அது மட்டும் இல்லை, நோய் நொடி இல்லாமல் இருக்கும்.
நோய் நொடி இருந்தாலும் ஒரு அளவுக்கு அவன்
இல்லை ஓ ஓ அல்லாஹ் தாலா தந்த உடம்பு இருக்கல்வா, அதுக்கு பெருமதியே இல்லை. ஒரு கண் பால் தானே எவ்வளோ காசு, ஒரு கிட்னி பால் தானே எவ்வளோ காசு, ஒரு மூளை பால் தானே எவ்வளோ லட்சக்கணக்கில் வேணுமே.
இன்ஷா அல்லாஹ் காசு எவ்வளோ காசு
அப்போ கோடிக்கணக்கில் பெருமாதினா தான் மனுஷன். அந்த மனுஷன் நான் என்ன சொல்கிறேன், அஞ்சு அல்லாஹ் அஞ்சோத்தும் தொழுதான் நினச்சேன்னா உடம்பு உற்சாகமாகும்.
உற்சாகம் இருக்கும்.
அல்லது என்ன சொல்லணும், அவன் நடக்கணும் ஓடணும். ஆனால் தொழுகை இல்லை எல்லாமே இருக்கு. ஒருத்தன் அஞ்சோத்தும் தொழுது சுண்ணத்தான தொழுகை தொழுதான்னு நினச்சேன்னா அவனுக்கு பெரும்பாலும் வருத்தம் மாறதுக்கு இல்லை. ஏன்னா அவன் உடம்பு எந்நேரம் உற்சா இயங்கி கொண்டிருக்கும், உற்சாகமாக இயங்கி கொண்டிருக்கும்.
எந்நேரமும் ஒரு ஒரு ஆரோக்கியமாக இருக்கும் இருக்கும் இருக்கும். சும்மா இருந்துக்கிட்டு
இது என்ன எந்நேரம் சாப்பிட்ற இல்லை, பீடியை குடிச்சு கஞ்சா குடிச்சு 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 படத்துக்கு கிடந்தோம்னா டக்கு டக்குன்னு பௌர்வதும் கிழவனா பேத்திடுவாங்க.
ஓ ஓ
அப்படி இல்லாமல் அல்ஹம்துலில்லாஹ். இப்போ உங்களுக்கு எத்தனை வயசு ஆகுது?
எனக்கு இப்போ நாற்பது ஐம்பத்தி ஒன்று ஆகுது.
ஐம்பத்தொன்று. மாஷா அல்லாஹ், எனக்கு அறுபத்தெண்டு வயசாகுது.
ஆ மாசாலா நீங்கள் உஷாராக இருக்கீங்களே. நல்ல அல்லா தந்த கிருபையா இருக்கு.
ஓ நான் நான் யோகாசனம் எல்லாம் செய்வேன்.
அல்லா செஞ்ச கிருபை எல்லாம்
ஓ நான் ஒவ்வொரு அஞ்சோத்து தொழுகையும் தொழுவேன், சுண்ணத்தான அமல் செய்வேன், காலை மாலை அவுராது ஓதுவேன், குர்ஆன் ஓதுவேன்.
செய்வோம்.
அப்போ அதுகளை கொஞ்சம் எல்லா வேலையும் நான் தான் செய்கிறேன் வீட்டுக்கு.
சரி ஆமாம் ஆமாம்.
அப்போ அதனால இன்றைக்கு இதையும் பார்க்க வந்தேன். நிறைய நல்ல நல்ல இடமா மாஷா அல்லாஹ், நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. வளர்ச்சி. ஆ அண்ணா என்னது
அது வந்து பைத்து பைத்து
பயத்தில் இப்படி செஞ்சு வச்சுங்க. சில நேரம் கச்சா மட்டையும் போடுறாங்க மேலே.
ஓ கச்சான் சோளமும் கத்தரி அப்படி இப்படின்ட்டு எல்லாம் செய்கிறாங்க.
ம் மாஷா அல்லாஹ். ஆ இதற்கு எவ்வளோ பாக்கியம் பாருங்க. அப்போ நாமளே செஞ்சு நாமளே தின்றோம்.
ஓம் ஓம் ஓம்.
ஆ ஆ அப்போ இதானே இதைத்தான் நல்லா சொல்கிறான். அல்லாஹ் செஞ்ச நியமத்திருக்கே அதுக்கு அளவே இல்லை. மனுஷன் அந்த நியமம் ஓ மனுஷன் முயற்சிருக்கோன்னு அல்லாஹ் யாருக்கும் அநியாயம் செய்கிற இல்லையா பாருங்க.
ஆனால் ம ஆனால் மனிதன் முயற்சிக்கணும், அவர் அவரை முயற்சிக்கணும். அதான்
அப்போ அநியாயம் எப்படி வரணும்னா அந்த அவன் இப்போ நம்ம தொழாமல் இருக்கான், நல்ல அல்லாஹ்க்கு மாறு செஞ்சு முடியான், அவன் நல்லா சோதிப்பான்.
இறைவன் ஒருத்தருக்கு அநியாயம். ஓம் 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 ஓம்.
வைக்கும்படி அவனை நல்ல நல்லவன் ஆக்கிறதுக்கு அவனை சோதிப்பான். எவ்வளோ போட்டீங்க மாஷா அல்லாஹ்க்கு என்ன ஆ இப்படி போகலாம் ஐயோல மாஷா அல்லாஹ்.
இப்படி போகலாம்.
ம் அப்போ அதனால் நாங்கள் என்ன சொன்னோன்னா, அல்லாஹ் எந்த நேரமும் நாம் நினச்சி பார்க்கணும். அல்லாஹ் சொல்கிறான், என்னுடைய அடியான் என்ன எவ்வாறு என்றானோ அப்படி தான் நானும். உதாரணமாக நம்ம நம்ம உளுந்துட்டோம், உளுந்தாலும் அவனோட கண்ணுன்னு செய்யலை, ஒரு கண்ணல்ல இருக்குது, ஒரு கண் பழ பரவாயில்லைன்னு சொன்னால் அல்லாஹ் சந்தோஷப்படுறான். அதான் சொன்னான், ஆனால் இந்த அன்னை அபிதிபி, என்னுடைய அடியான் என்னை பற்றி எப்படி நினைக்கிறான் அதான் நான் நினைக்கிறேன். அப்போ அல்லாஹ் சந்தோஷப்படுவான். அடே நான் அவனை சோதிச்சும் அவன் என்னங்கிறான், என்னோட நல்லா இருக்கான் என்று நினச்சிக்கோ. நான் நிறைய எக்ஸ்ட்ரா பாட்டிருக்கேன்.
ஓம் இன்ஷா அல்லாஹ்.
ஆ பாப்பா ஆனால் ஆனால் ஓ என்றாலும் நான் ச பெருசாக வர மாட்டேன் காயங்கள்.
ஆ
பாருங்க மாஷா அல்லாஹ் எல்லாம். ஆ இப்படி இப்படி போகலாம் நம்ம.
நாம் இப்படி போகணும்.
ஓ சரியா.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அப்போ இதுக்கெல்லாம் பைப்பெல்லாம் தண்ணி வரல.
ஓ, நான் தண்ணி போ ஒவ்வொரு லைனுக்கும் பைப்பு கடை எடுத்து மாட்டிக்கிட்டு செட் பண்ணி.
அப்போ தண்ணிக்கெல்லாம் காசா இந்த மாதிரி புரியா?
ஓ, இல்லை, கிணறு இன்னைக்கு கிணறு ஒன்று இருக்கு.
ஆ கிணறு ஆ கிணறு ஒண்டிக்கு என்ன இருக்குது இதெல்லாம் கத்திரியெல்லாம் போட்டால் மாஷாலாண்டு அந்த மாதிரி வந்துடும்.
கிணத்துல.
ம் இது பயத்தங்காய் இது காய்ச்சிருக்காங்க.
ஓ,
இது உங்களோட பயத்தங்காய் காய்ச்சி சுதா. ஆ நிறைய பயிர் போட்டி.
இப்படி போகும். பரவாயில்லை, வந்து ஒரு ஒரு முக்கியமான விஷயத்தை ஒன்று எடுத்துகிட்டு போறீர்கள்.
ஓ நான் மரக்குள்ளே மர மரக்குள்ளே நான்
இன்ஷா அல்லாஹ். வந்ததுலேயே ஒரு பிரச்சனமான ஒரு விஷயம் ஒன்று எடுத்துகிட்டு போறீர்கள்.
ஓ ஓ மாஷா
அதை பெரும்பாட்டுக்கு நிறைய பேர் நிறைய பேர் லைக் பண்ணுவான்னு நினைக்கிறேன்.
ஓ ஓ
எவ்வளோ தண்டு நிறைய பேர் கேட்பாங்க.
எனக்கு ரெண்டாயிரத்தி இருநூறு சப்ஸ்கிரைப் இருக்கு.
ஆ ரெண்டு ஆ ஆ ஆ ரெண்டாயிரத்தி இருநூறு.
ஓ ஓ அதில் பாருங்க பாருங்க இந்த மாதிரி இந்த கல்லெல்லாம் இன்னும் அழகாக இருக்கல பார்த்தீங்களா? இந்த ஏறி நின்று பாடினாலே அந்த மாதிரி தான் மாஷா அல்லாஹ்.
ஆ.
ஆ அந்த பாட்டு பாடுவேன் இது போகிறது பாடுவோம்.